ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மேரேஜுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அங்கே பிரெட் ஸ்வீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. பாப்பா எல்லாருமே அது இன்னும் சாப்பிடணும் போல் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் காய வச்சுட்டு ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி ஓரம் ஃபுல்லும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நடுவில். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அதில் நெய் சேர்த்துட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே அதோடு சேர்த்துட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அது மேலே கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறோம். அந்த நம்ம வீட்டிலே காய்ச்சி உருக்குன நெய்ங்கிறனால இங்கே பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது. மஞ்சள் மஞ்சள்னு கலர் சூப்பராக இருக்குது. நெய் வாசமாகவும் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பக்கம் தோசைக்கல்ல இது போட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போது ப்ரெட்டை பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வச்சு சர்க்கரை அதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னா ஜீராவுக்காக. இது நல்லா கொதிஞ்சுக்கிட்டு இருக்கு. ப்ரெட்டையும் இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். சர்க்கரை பாகு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. முந்திரி, பாதாம், ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை அப்படியே கொதிஞ்சிக்கிட்டு இருக்க பாலோடு அதை சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். தோசைக்கல்லில் போட்டு எடுத்த ப்ரெட்டை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதில் முதல்ல நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை இது மேலே ஊற்றிக்கணும். அந்த ப்ரெட்டு ஃபுல்லும் எல்லா ப்ரெட்லேயும் படுற மாதிரி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும். நல்லா அந்த ப்ரெட்டு முக்குற அளவுக்கு ஜீரா தண்ணியை ஊற்றிடணும். இப்போ அதுக்கப்புறமா நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டு காய வச்சுருக்க பாலை இது மேலே அப்படியே ஊற்றி விட்டுறணும். அந்த ஜீராவில் அந்த ப்ரெட்டு நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாலையும் அதோடு சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஜீராவில் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது.
அவனால குடிக்க முடியும்.
அங்கே பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. பாலில் எல்லாமே சேர்த்து நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. இதை பார்த்தோன்னா சாப்பிடணும் அப்படின்னு தோணுது. பரவாயில்ல, நம்ம கல்யாணக்கார வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே ஃபங்க்ஷனில் சாப்பிட்ட மாதிரியே வீட்லையும் செஞ்சாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து ஒரு பைட் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து பாப்பாட்ட கொடுத்தேன். பாப்பா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நானும் சாப்பிட்டு பார்த்தேன், அதே மாதிரி டேஸ்ட்டு வந்துருந்துச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care.